வணக்கம். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த பிரசன்ன கலைகளில் எளிய கலையான தாம்பூல பிரசன்ன வகுப்பு. தாம்பூலம் வெற்றிலையை கொண்டு எப்படி பிரசன்னம் பார்த்து பலன் உரைத்து தோஷங்களை நீக்கி சுகமான வாழ்வு வாழ வழிவகை செய்யக்கூடிய ஜோதிட முறைதான் தாம்பூல பிரசன்னம். வர்ற கிளைண்டு வெற்றிலை, பாக்கு, லெமன் இந்த மாதிரியான பொருட்களை வாங்கிட்டு வந்து அந்த வெற்றிலையை மட்டும் வச்சு எந்த மாதிரியான முறைகள்ல நம்ம அவங்களுக்கு கிரகதோஷங்கள் இருக்கு, எந்த மாதிரியான முறைகள்ல சாபகோபங்கள் இருக்குன்னு எந்த விதமான பெரிய கணிதமும் இல்லாம எளிய முறையில் கற்றுக்கொள்ளக்கூடிய சூட்சமமான ஒரு முறை பிரசன்ன முறை. சூட்சமம்னா எப்படி வழிகாட்டுவதற்கு இதுல எளிமைகள் அதிகம். அதுதான் இங்க இருக்கிற சூட்சமமே. ரொம்ப கால்குலேஷன் பண்ணாம வாங்கிட்டு வந்திருக்கிற வெற்றிலையை மட்டுமே வச்சு எந்த மாதிரியான சூழலில் இவர் வந்திருக்கிறார், இவருடைய தோஷம் என்ன, 1லிருந்து 12 பாவகங்களிலும் என்னென்ன மாதிரி கஷ்ட நஷ்டங்களை சந்திப்பார், குலதெய்வ அனுகிரகம் எப்படி, முன்னோர்கள் பிதர்களுடைய சாபங்கள் இருக்கிறதா இல்லையா, இருக்கின்ற இடம் நன்மையா தீமையா, தாய் வழி கோப சாபங்கள் இருக்கிறதா இல்லையா, குழந்தை பேறு, சம்பள உயர்வு, வருமானம், தொழில், வேலை, வியாதி, கடன், வழக்கு, சுமை, இப்படி பலதரப்பட்ட விஷயங்களையும் தெளிவாக ஆராய்ந்து எளிமையாக பலனுரைக்கின்ற ஒரு அற்புதமான பிரசன்ன முறை தாம்பூல பிரசன்ன முறை. வருகின்ற 17/9/2024 செவ்வாய்க்கிழமை புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி இந்த வகுப்பு ஆன்லைன் ஜூம் வகுப்பில் மாலை வேளை 5:30 மணிக்கு ஆரம்பிக்கிறது. தினமும் 1.5 மணி நேரம் 5 நாட்கள் தொடர்ந்து அந்த வகுப்பு இருக்கும். தேவைப்படும் பட்சத்தில் ஒரு நாளோ 2 நாளோ அதிகரிக்கப்படும். இந்த வகுப்பு படிப்பதற்கு நிச்சயமாக அடிப்படை ஜோதிடம் கண்டிப்பாக நீங்கள் தெரிந்திருக்க வேண்டும். பிரசன்னத்தை வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வந்த கொடுத்த உடனே இதுதான் உங்க பிரச்சனை, இதுதான் உங்களுக்கான கேள்வி, உங்களுக்கு இதுதான் பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய எளிமையான பிரசன்ன முறை அப்படின்னா தாம்பூல பிரசன்ன முறை. அதை வந்து அடியேன் வந்து உங்களுக்கு பயிற்றுவிக்க போறேன். நிறைய பிரசன்ன கலைகள் முறைகளை நம்ம சொல்லி கொடுத்திருந்தாலும் இந்த தாம்பூல பிரசன்ன முறைங்கிறது ரொம்ப எளிமையா இருக்கும், அருமையா இருக்கும்.
உங்களுக்கு ஜோதிடம் தெரியும்னா நீங்க இல்லத்தரசிகளா இருக்கலாம், தொழில்முறை ஜோதிடர்களா இருக்கலாம், ஜோதிட ஆர்வலர்களா இருக்கலாம், அல்லது ஏதாவது ஆலயத்துல அமர்ந்து அதுக்கான முடிவுகளை எடுக்கக்கூடிய முக்கிய நபரா இருந்தீங்கனாலும் நீங்களும் கத்துக்கலாம். இதெல்லாம் ரொம்ப சூப்பரான பிரசன்ன முறை. தயவு செய்து தவற விடாதீர்கள். ரொம்ப பிரமாதமா இருக்கும். இதை பயன்படுத்தி ஒருவருக்கு நிச்சயமாக நல்ல முறையில் நீங்கள் வழிகாட்ட முடியும். வெற்றிலையை வைத்தே, தாம்பூலத்தை வைத்தே உங்க பிரச்சனை என்னன்னு நீங்க சொல்லிடலாம், தோஷங்கள் என்னன்னு நீங்க சொல்லிடலாம். ரொம்ப பிரமாதமான முறையா இருக்கும். உங்களுக்கு விருப்பம் இருக்கும் பட்சத்தில் கீழ்கண்ட நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம். அனைவரும் தாம்பூல பிரசன்னத்தில் தெளிவான துல்லியமான பலன்களை தெரிந்து கொண்டு நல்ல பிரசன்ன ஜோதிடராக இந்த பூ உலகில் வலம் வர அன்னை வாராகியும் மகா பெரியவரும் உங்களை ஆசீர்வதிக்கட்டும்.